தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 30.07.2021 வெள்ளிக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
14ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இது இன்று காலை 7:07 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:32 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ளார். இன்று மாலை 5:34 10ஆம் இடத்திற்கு நகர்கிறார். இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்று செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படும் யோகம் உள்ளது. இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். உங்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெறுவீர்கள். உங்கள் மன அமைதிக்காக நீங்கள் கோவப்படுவது இன்று தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் அவசியமான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழும் அளவிற்கு உங்களுக்கு நிதி நிலைமை இன்று மேம்பட்டு காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நண்பர்களின் சந்திப்புகளை நீங்கள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனம் நிம்மதி ஏற்படும். இன்று உங்களது அறிவும் நகைச்சுவையும் உங்கள் சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும், உங்களை மிகவும் நேசிக்க வைக்கும் ஒரு தினமாக இது அமையும். நீங்கள் இன்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது காதலில் நீங்கள் மூழ்கி விடுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்கள் மொபைலில் நாள் முழுவதும் வீணாக்கக்கூடிய நாளாக இருக்கப்பெறுகிறது. திருமண வாழ்வை பொறுத்தவரை இன்று மிகச்சிறந்த நாளாக இருக்கும்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் உடன் பிறந்தவர்களின் விருப்பங்களை நீங்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படும் ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் தொடர்பான பணிகளில் சில அரசு சார்ந்த சலுகைகள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாள். அவர்களிடமிருந்து எதிர்பார்த்த சில சலுகைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் திருமணமான தம்பதிகளுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பின்னர் அவை மறைந்து விடுவதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின rasi palangal மற்றும் இன்றைய தின rasi palangal எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.